கர்த்தர் தாமே உனக்காக யுத்தம் பண்ணுவார், பயப்படாதே. யோசுவா இருபத்தி மூன்று மூன்று. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இந்த சகல ஜாதிகளுக்கும் செய்த யாவையும் நீங்கள் கண்டீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணினார். இந்த உலகம் எப்போதும் சண்டைக்கு ஆயத்தமாக உள்ள உலகமாக உள்ளது. எல்லா நாடுகளும் ஆயுதங்களை வைத்திருக்கின்றன. ஆயுதங்கள் இல்லாவிட்டால் உயிர் வாழவே முடியாது என்ற கண்ணோட்டத்தில் உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மிகவும் போராட்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாடுகளுக்கு நாடுதான் பிரச்சனை என்றால் நம்மை சூழ்ந்திருக்கிற மக்கள் கூட்டத்திடமும் நாம் சத்தியத்தின் நிமித்தமாக போராட வேண்டியது இருக்கிறது. பிசாசு இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் போராட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். சத்துருக்கள் எழும்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். இஸ்ரவேல் ஜனம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற ஒரே காரணத்திற்காக ஏராளமான யுத்தங்களையும் போராட்டங்களையும் சந்தித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்திற்குள் சென்று சேர்வதற்குள் சந்தித்த யுத்தங்களும் போராட்டங்களும் எண்ணிலடங்காதவை. இஸ்ரவேலர் எப்படி கானானிற்குள் சென்று சேர்வதற்குள் எவ்வளவு அதிகமான யுத்தங்களையும் போராட்டங்களையும் சந்தித்தார்களோ, அதைவிட அதிகமாகவே பரலோக கானானை நோக்கி பயணம் செய்கிற நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும். பிசாசு அவ்வளவு எளிதில் உங்களையும் என்னையும் பரலோகம் செல்ல அனுமதித்து விட மாட்டான். அவனுக்கு கிடைக்காத பரலோகம் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கிற ஒரு கொடூர கொலை பாதகன் இந்த பிசாசு. அதனாலேயே நாம் இவ்வளவு போராட்டங்களை நமது வாழ்வில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இவை நிரந்தரமானவை அல்ல. ஆரம்பத்தில் நாம் யுத்தங்களை பார்த்து சின்ன பிள்ளைகள் பயப்படுவது போல பயப்படுவோம். அதுவே அவர் நமக்காக யுத்தம் செய்கிறார், நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமில்லை என்பதை உணர்ந்த பிறகு நமக்கு இந்த பயம் இருக்காது. அப்படித்தான் இந்த காரியத்தை யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விளங்க பண்ணினான். உங்கள் வாழ்வில் யுத்த களத்தில் இருப்பது போல ஏராளமான போராட்டங்களை சந்தித்து வருகிறீர்களா? பயப்படாதிருங்கள். நமக்காக யுத்தம் செய்ய ஒரு தேவன் இருக்கிறார். அவர் யுத்தம் செய்தால் நிச்சயமாக ஜெயம் நமக்குத்தான். அதனால் பயப்படாதிருங்கள். ஆமென்.